Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்களும் மூழ்கி கிடந்தோம். கேளிக்கைகள், கிரிக்கெட்டுகள், விளையாட்டுகள், சீரழிவுக்குரிய சீரியல்கள், சினிமாக்கள், இப்படி வீணானவற்றில் மூழ்கி கிடந்ததோடு சொல்லுவார்கள் ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி, time is gold but not steady. நேரம் பொன் போடுறது, ஆனால் நிலையானதல்ல. அப்போ போய்கொண்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்தை வீணாக எந்த விதமான குடும்பத்திற்கும் பிரயோஜனம் இல்லாமல், அல்லாஹுடைய இபாதத்துகளை செய்வதற்கும் பயன்படுத்தாமல் வீணானவற்றிலே கழிக்கக்கூடியவர்கள் என்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். கேட்டால் என்ன சொல்லுவார்கள்? Time pass, time pass. உயிரை போக்கக்கூடிய அந்த டைம் ஒன்று வருமே. இன்பங்கள் துன்பங்கள் இரண்டும் பின்னி பிணைந்ததாக இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில சக்கராத்துடைய நிலையில இன்பம் தனியாக துன்பம் தனியாக ஆக்கப்படுமே. இன்பத்தின் வாடையை நுகர்பவர்கள் துன்பத்தின் வாடையை நுகர முடியாத நிலை, துன்பத்தை அனுபவிப்பவர்கள் இன்பத்தின் வாடையை கூட நுகர முடியாத அந்த நிலை, சக்கராத்துடைய நிலை. அது ஒரு டைம். நம்மை இந்த பூமியிலிருந்து, இந்த ஊரிலிருந்து, இந்த உலகத்திலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய அந்த நேரம், மண்ணுக்குள்ளே கொண்டு போய் வைக்கக்கூடிய அந்த நேரம். அந்த நேரத்தை நினைத்தால் இந்த நேரத்தை நாம் பாழ்படுத்துவோமா? அந்த நேரத்தை நினைத்தால் வீணானவற்றில் மூழ்கி கிடப்போரோடு நாம் மூழ்கி கிடப்போமா? அவர்கள் சொல்கிறார்கள், வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோரோடு நாங்களும் மூழ்கி கிடந்தோம். வகுன்னா நுகத்திபு பியௌமித்தீன். கியாம நாளை, யுகமுடிவு நாளை, மறுமை நாளை நாங்கள் பொய்யாக்கி கொண்டிருந்தோம். ஊர்வன, நீந்துவன, பறப்பன, நடப்பன, நாலு வகையான படைப்புகள். இதிலே சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, விளங்கக்கூடிய, விளக்கக்கூடிய ஆற்றல் இந்த மனிதனுக்கு மட்டும். ஏன் இன்னொரு உயிரினத்திற்கு அது கொடுக்கப்பட்டிருக்க கூடாது? குரங்கிலிருந்து மனிதன் என்றான் சார்லஸ் டார்வின். அந்த குரங்குக்கு அறிவு இருக்கிறதா? சிந்திக்கிறதா? செயல்படுகிறதா? விளங்குகிறதா? விளக்குகிறதா? அல்லாஹ் முதல் மனிதனை மண்ணிலிருந்து படைத்தார். அவரிலிருந்து அவருடைய துணைவியாரை படைத்தார். அந்த இருவரிலிருந்து தான் நாம் ஆண்களாக பெண்களாக பழுகி பெருகிருக்கின்றோம். நம்மிடையே ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். நம்மிலே சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வை பயந்து நல்லறங்களை செய்கிறோமே, வணக்க வழிபாடுகளை நிகழ்த்துகிறோமே, அடுத்தவர்களுக்கு உதவியாக இருக்கின்றோமே, இந்த மாதிரி என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்குமோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள், அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹுக்காகவே செய்யக்கூடியவர்கள் உயர்ந்தவர்கள். எள்ளி பண்புகளோடு ஈனத்தனமாக ஷைத்தானுடைய சேவகர்களாக அந்த ஷைத்தானுக்கு பிரியமான காரியங்களை செய்பவர்கள் தாழ்வானவன். இந்த உயர்வு தாழ்வு தவிர இஸ்லாத்திலே வேற எந்த உயர்வு தாழ்வும் கிடையாது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வணங்குவதற்காக படைத்திருக்கிறார். அந்த வணக்கத்திலே கவனம் வேண்டும். அந்த வணக்கத்தில் ஏனென்றால் எப்பொழுது அழைப்பு வரும் என்று சொல்ல முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையிலே எனக்கு கண்குளிர்ச்சி இருக்கிறது, எதிலும் கண்குளிர்ச்சி இல்லை, எனக்கு தொழுகையிலே கண்குளிர்ச்சி இருக்கிறது. சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ என்னுடைய உம்மத்துக்களை அவ்வாறு நீங்கள் என்னை அவ்வாறு அல்லாஹ்வை நீங்கள் தொழுங்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய வாழ்நாளிலே ஃபஜ்ர் தொழுகை எப்பொழுது போனது தெரியுமா? ஒரே ஒரு ஃபஜ்ர் தொழுகைக்கு தூங்கி விட்டார்கள். அலாரம் மாதிரி ஒரு ஆளை நியமித்தும் அந்த ஆளும் தூங்கி விட்டதால் தூங்கிவிட்டார்கள். போர் நடத்திவிட்டு வருகிறார்கள். போர் செய்த களைப்பு, பிரயாண களைப்பு, தூங்கி தூங்கி விழுகிறார்கள். இதற்கு மேல் பயணத்தை தொடர முடியாது என்ற நிலையில பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, நீங்கள் ஃபஜ்ருக்கு எங்களை எழுப்புவதாக இருந்தால் நாங்கள் எல்லாம் தூங்குகிறோம் என்றார். அதே போல தூங்கினார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சேர்ந்து தூங்கிவிட்டார்கள். சூரியனுடைய சூடுபட்டு தான் அந்த உடல் வலியின் காரணமாக, அசதியின் காரணமாக எந்திரித்தார். அல்லாஹு அக்பர் என்று எந்திரித்த உடனேயே, என்ன பிலாலை இப்படி செய்து விட்டீர்கள் என்று கேட்டபோது, உங்கள் அனைவரையும் தூங்க வைத்த அல்லாஹ் என்னையும் தூங்க வைத்து விட்டான் என்று சொன்னார். உடனே அவர்கள் அந்த இடத்தை விட்டும் கொஞ்சம் தூரமாகி, ஃபஜ்ர் நமக்கு கிடைக்காத இந்த இடத்தை விட்டும் நாம் தூரமாகி விடுவோம் என்று தூரமாகி வாங்கி சொல்லி சுன்னத் தொழுத பிறகு காமச் சொல்லி அந்த ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு மூல நோய் உள்ளவர்கள். அவர்கள் வந்து கேட்கிறார்கள், எனக்கு மூல நோய் கடுமையாக இருக்கிறது, நான் தொழுவதை தவிர்த்து கொள்ளலாமா, எனக்கு சலுகை இருக்கிறதா என்று. நின்று கொண்டு தொழு, முடியாவிட்டால் உட்கார்ந்து தொழு, உட்கார்ந்து முடியாவிட்டால் படுத்து தொழு. படுத்து தொழுதால் கால் நன்மை, உட்கார்ந்து தொழுதால் அரை நன்மை, நின்று தொழுதால் முழு நன்மை. ஆனால் தொழுதுதான் ஆக வேண்டும். ஒரு பெண், அல்லாஹுடைய தூதரை, நான் தொடர் உதிரப்போக்குள்ள பெண்ணாக இருக்கிறேன், தொடர்ந்து ரத்தம் வந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு தொழுகையிலே சலுகை இருக்கிறதா? அது ஒரு நரம்பு நோய், சலுகை தர முடியாது. மாத காலங்களை கணக்கிட்டு அந்த நாட்களிலே தொழாதே. அது முடிந்தவுடன் இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியிலே ஒரு குளியலை குளித்து ஆடைகளை இறுக்கமாக கட்டிக்கொண்டு லுஹர் அசர் மக்ரிப் இஷா அதே போல குளியல், ஃபஜ்ருக்கு ஒரு குளியல். இவ்வாறு தொழுகையை மட்டும் எந்த நேரத்திலும் நாம் விடவே முடியாது. ஸலாத்துல் ஹவுஃப் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிரயாண காலங்களில நாம் நாளை இரண்டாக்கலாம், லுஹரையும் அசரையும் சேர்த்து ஜம்மு கசராக தொழலாம், மகரிபையும் இஷாவையும் சேர்த்து அது போல தொழலாம். போர்க்களத்தில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டுவாங்க.
பாதி பேர் பின்னால நின்று காவல் காப்பாங்க, மீதி பேர் தொழுவாங்க. அவர்களும் ஆயுதங்களை கையில வச்சுக்கிட்டு தான் தொழுவாங்க. இவங்க ரெண்டு சஜிதாவை முடிச்ச உடனே பின்னால் நின்று தொழுதவங்க பின்னால போயிடுவாங்க, அவங்க பாதுகாத்தாங்களே அவங்க முன்னால வந்துடுவாங்க. இதுதான் ஸலாத்துல் ஹவுஃப், பயந்த Tholigai. ஆக தொழுகைக்கு எந்த விதமான காரணமும் சொல்ல முடியாது. அதன் இறுதியில எல்லாம் சொல்றாங்க, இன்ன ஸலாத்த கானத் அலல் மூமினீன கிதாபம் மவ்கூத்தா. நிச்சயமாக இந்த Tholigai நேரம் குறிக்கப்பட்ட கடமை. யாருக்கு? முஸ்லிம்களுக்கு, ஈமான் கொண்டவர்களுக்கு. ஆனால் ஈமான் கொண்டவர்களே என்று நாம் பார்க்கின்றோம், ஜும்மாவை மட்டும் நிறைவேற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கும் ஒரு படி தாண்டி போய் வருடத்திலே 2 பெருநாள் தொழுகைகளை தொழக்கூடியவர்கள் இருக்கிறார். அல்லாஹ் நாளை கேட்கக்கூடிய கேள்வி, தொழுதாயா? சொர்க்கத்தின் திறவுகோல் Tholigai. Tholigai சம்பந்தமாக ஏராளமாக நிறைய விஷயங்கள் நமக்கு வந்திருக்கிறது. இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். நிச்சயமாக இந்த Tholigai மானக்கேடான காரியத்தில் இருந்தும் பாவங்கள் இருந்தும் மனிதனை பாதுகாக்கும் கேடயமாகும். வல திக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அல்லாஹ்வுடைய திக்ர் மிகப்பெரியது. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணைவர்கள். தொழுகையிலே ஒருவரை ஒருவர் உற்சாகப்படுத்த வேண்டும், எழுப்பிவிட வேண்டும். அவர்கள் தொழுகையை நிறைவேற்றுகின்றார்கள், ஜக்காத்தை கொடுத்து வருகின்றார்கள், நன்மை ஏவுகின்றார்கள், தீமையை தடுக்கின்றார்கள், அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் வழிபடுகிறார்கள். அவர்கள்தான் அல்லாஹுடைய அருளுக்கும் அன்புக்கும் உரியவர்கள். அதி சீக்கிரத்திலே அவர்களுக்கு அல்லாஹ் அருளை வழங்குவார்கள். وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر والله يعلم والله عليم ورضوان من الله أكبر ذلك الفوز العظيم. மூமினான ஆண்களுக்கும் மூமினான பெண்களுக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்திருக்கின்றார். அதிலே அவர்களுக்கு உன்னதமான மாளிகைகள் இருக்கின்றது. அதிலே அவர்கள் என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள். அல்லாஹுடைய திருப்தி மிகப்பெரியது. இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹுடைய திருப்தி மிகப்பெரியது. இது மகத்தான பாக்கியமாகும், வெற்றியாகும். தொழாதவர்கள் கூட அல்லாஹ் இடத்திலே தௌபா செய்துவிட்டு தொழுகையை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாக, அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக, தொழுகாத காலத்திலே அவர்கள் செய்த அந்த பாவங்களை எல்லாம் அழித்து அவர்களுக்கு நன்மையாக அவர்கள் தொழுத ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றார். ஆகவே நாம் இந்த தொழுகையிலே கவனமாக பேணுதலாக, இது அவசியத்திலும் அவசியம், கபருக்கு செல்லும் வரை இது அவசியத்திலும் அவசியம் என்பதை உணரக்கூடியவர்களாக வல்ல அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு எனது உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.